ஆன்மீக தேடல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். விவிலியமும் குர்ஆனும் ஓர் ஒப்பீட்டு பார்வை, பாகம் 42, அதிகாரம் 33, சூரத்துல் அஹ்ஜாப. சூரத்துல் அஹ்ஜாப வசனங்களையும் அவை சார்ந்த விவிலிய வார்த்தைகளையும் பற்றி பார்ப்போம். சூரத்துல் அஹ்ஜாப 37ஆம் வசனத்தில், நபியே, அல்லாஹுவும் நீரும் எவருக்கு அருள் புரிந்தீர்களோ அவரை நோக்கி, நீ அல்லாஹுவுக்கு பயந்து உன் மனைவியை நீக்காது உன்னிடமே நிறுத்திக்கொள் என்று கூறிய சமயத்தில் நீர் மனிதர்களுக்கு பயந்து அல்லாஹு வெளியாக்க இருப்பதை உமது உள்ளத்தில் மறைத்தீர். நீர் பயப்பட தகுதியுடையவன் அல்லாஹுதான், மனிதர்கள் அல்ல. ஜைது என்பவர் மனம் மாறி தன் மனைவியை தலாக்கு கூறிவிட்ட பின்னர் நாம் அப்பெண்ணை உமக்கு திருமணம் செய்து வைத்தோம். ஏனென்றால் நம்பிக்கையாளர்களால் தத்தெடுத்து வளர்க்கப்பட்டவர்கள் தங்கள் மனைவிகளை தலாக்கு கூறிவிட்டால் அவர்களை வளர்த்தவர்கள் அப்பெண்களை திருமணம் செய்து கொள்வதில் ஒரு தடையும் இருக்கக்கூடாது என்பதற்காக இது நடைபெற்று தீர வேண்டிய அல்லாஹுடைய கட்டளை ஆகும். 38ஆம் வசனத்தில் அல்லாஹு தனக்கு சட்டமாக்கிய ஒரு காரியத்தை நிறைவேற்றுவது நபி மீது குற்றமாகாது. இதற்கு முன் உள்ள நபிமார்களுக்கு அல்லாஹு ஏற்படுத்திய வழியும் இதுவே. அல்லாஹுடைய கட்டளைகள் முன்னதாகவே நிர்ணயிக்கப்பட்டு விடுகின்றன. 49ஆம் வசனத்தில், நம்பிக்கையாளர்களே, நீங்கள் நம்பிக்கை கொண்ட பெண்களை திருமணம் செய்து அவர்களை நீங்கள் தொடுவதற்கு முன்னதாகவே தலாக்கு கூறி அவர்களை நீக்கிவிட்டால் தலாக்கு கூறப்பட்ட பெண்கள் இத்தா இருக்க வேண்டிய கணக்கின்படி இத்தா இருக்கும்படி அவர்களை வற்புறுத்த உங்களுக்கு எவ்வித உரிமையும் இல்லை. அதாவது அவர்கள் இத்தா இருக்க வேண்டியதில்லை. நீங்கள் அவர்களுக்கு ஏதும் பொருள் கொடுத்து அழகான முறையில் மன வாழ்க்கையில் இருந்து அவர்களை நீக்கிவிடுங்கள்.
50ஆம் வசனத்தில், நபியே, நிச்சயமாக நீர் மகர் கொடுத்து திருமணம் செய்து கொண்ட பெண்களையும் அல்லாஹ் உமக்கு யுத்தத்தில் கொடுத்தவர்களில் உமது வலக்கரம் சொந்தமாக்கி கொண்ட பெண்களையும் நாம் உமக்கு ஆகுமாக்கி வைத்திருக்கிறோம். உமது தந்தையின் சகோதரர்களின் மகள்கள், உமது அத்தையின் மகள்கள், உமது தாய் மாமனின் மகள்கள், உமது தாயின் சகோதரியுடைய மகள்கள் ஆகிய இவர்களில் எவர்கள் மக்காவை விட்டு உம்முடன் ஹிஜ்ரத் செய்து வந்தார்களோ அவர்களையும் நீர் திருமணம் செய்து கொள்ள நாம் உமக்கு ஆகுமாக்கி வைத்திருக்கிறோம். மேலும் நம்பிக்கை கொண்ட ஒரு பெண் தன்னை மகரின்றியே நபிக்கு அர்ப்பணம் செய்து நபி அவளையும் திருமணம் செய்து கொள்ள விரும்பினால் அவளையும் உமக்கு ஆகுமாக்கி வைத்திருக்கிறோம். நபியே, இது சொந்தமாக உமக்கு நாம் அளிக்கும் விசேஷ சுதந்திரமாகும், மற்ற நம்பிக்கையாளர்களுக்கல்ல. மற்ற நம்பிக்கையாளர்களே அவர்கள் மனைவி விஷயத்திலும் அவர்களுடைய வலக்கரம் சொந்தமாக்கி கொண்ட பெண்கள் விஷயத்திலும் மகர் கொடுத்தே திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்றும் 4க்கு அதிகமான பெண்களை திருமணம் செய்து கொள்ள கூடாது என்றும் நாம் அவர்கள் மீது சட்டமாக்கி இருக்கும் கட்டளையை நன்கறிவோம். அதை அவர்கள் நிறைவேற்றியே தீர வேண்டும். உமக்கு அத்தகைய நிர்பந்தம் ஏற்படாமல் இருப்பதற்காக அக்கடமையிலிருந்து உமக்கு விதி விலக்கு செய்தோம். அல்லாஹ் மிக்க மன்னிப்பவனாக மகா கருணையுடையவனாக இருக்கிறான். 51ஆம் வசனத்தில், நபியே, உமது மனைவிகளில் நீர் விரும்பியவர்களை விரும்பிய காலம் வரை விலக்கி வைக்கலாம். நீர் விரும்பியவர்களை விரும்பிய காலம் வரை உம்முடன் இருக்க வைக்கலாம். நீர் விலக்கியவர்களில் நீர் விரும்பியவர்களை உம்முடன் சேர்த்துக் கொள்ளலாம். இவற்றை பற்றி உம்மீது ஒரு குற்றமும் இல்லை. அவர்களுடைய கண்கள் குளிர்ந்திருப்பதற்கும் நீர் அவர்களுக்கு கொடுத்தவற்றை பற்றி அவர்கள் அனைவருமே திருப்தியடைந்து கவலைப்படாதிருப்பதற்கும் இது மிக்க சுலபமான வழியாக இருக்கிறது. உங்கள் உள்ளங்களில் உள்ளவற்றை அல்லாஹ் நன்கறிவான்.
இப்பொழுது நாம் வாசிக்க கேட்ட குர்ஆனில் உள்ள சூரத்துல் அஹ்ஜாப 37ஆம் வசனத்தில் ஜைது என்பவர் தன் மனைவியை தலாக் கூறி விலக்கிவிட்ட பின்னர் அந்த பெண்ணை முகமது நபி அவர்களுக்கு திருமணம் செய்து வைத்திருக்கிறார்கள். 49ஆம் வசனத்திலும் தலாக்கு கூறப்பட்ட பெண்களை வேறு நபர்கள் திருமணம் செய்யலாம் என்று உள்ளது. 50ஆம் வசனத்திலும் முகமது நபி அவர்களின் சித்தப்பா பெரியப்பா மகள்களில் உள்ளவர்களிலும் அத்தை மாமா மகள்களில் உள்ளவர்களிலும் சித்தி பெரியம்மா மகள்களில் உள்ளவர்களையும் யுத்தத்தில் சொந்தமாக்கி கொண்ட பெண்களில் உள்ளவர்களில் யாரை வேண்டுமானாலும் முகமது நபி அவர்கள் திருமணம் செய்து கொள்ள அல்லாஹ் விசேஷ சுதந்திரம் கொடுத்திருக்கிறார் என்றும், மற்ற நம்பிக்கையாளர்களுக்கு 4 பெண்கள் வரை திருமணம் செய்து கொள்ள அல்லாஹ் அனுமதி அளித்திருக்கிறார் என்றும், முகமது நபி அவர்களுக்கு மட்டும் விதி விலக்காக 4க்கு அதிகமாக திருமணம் செய்ய அல்லாஹ் விதிவிலக்கு செய்திருக்கிறார் என்றும், 51ஆம் வசனத்தில் முகமது நபி அவர்களின் மனைவிகளில் யாரை வேண்டுமானாலும் முகமது நபி அவர்கள் விரும்பிய காலம் வரை விலக்கி வைக்கவும் அனுமதிக்கப்பட்டுள்ளது. அதனால் முகமது நபி அவர்களுக்கு ஒரு குற்றமும் இல்லை என்றும் எழுதப்பட்டிருக்கிறது. ஆனால் விவிலியத்தில் சொல்லப்பட்டுள்ள இயேசுவின் போதனைக்கு இது எதிராக உள்ளது. அதை பற்றி இப்போது பார்க்கலாம். மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 5 வசனங்கள் 31 மற்றும் 32 தன் மனைவியை விலக்கி விடுகிறவன் எவனும் மணவிலக்கு சான்றிதழை கொடுக்கட்டும் என கூறப்பட்டிருக்கிறது. ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், எவரும் தம் மனைவியை பரத்தமைக்காக அன்றி வேறு எந்த காரணத்திற்காகவும் விலக்கிவிடக் கூடாது. அப்படி செய்வோர் எவரும் அவரை விபசாரத்தில் ஈடுபடச் செய்கின்றனர். விலக்கப்பட்டோரை மணப்போரும் விபசாரம் செய்கின்றனர்.
மேலும் மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 19 வசனங்கள் 3 முதல் 12 வரை உள்ள பகுதியில் பரிசேயர் இயேசுவை அணுகி அவரை சோதிக்கும் நோக்குடன் ஒருவர் தம் மனைவியை எக்காரணத்தையாவது முன்னிட்டு விலக்கி விடுவது முறையா என்று கேட்டனர். இயேசு மறுமொழியாக, படைப்பின் தொடக்கத்திலேயே கடவுள் ஆணும் பெண்ணுமாக அவர்களை படைத்தார் என்று நீங்கள் மறைநூலில் வாசித்ததில்லையா என்று கேட்டார். மேலும் அவர், இதனால் கணவன் தன் தாய் தந்தையை விட்டுவிட்டு தன் மனைவியுடன் ஒன்றித்திருப்பான், இருவரும் ஒரே உடலாய் இருப்பர். இனி அவர்கள் இருவர் அல்ல, ஒரே உடல். எனவே கடவுள் இணைத்ததை மனிதர் பிரிக்காதிருக்கட்டும் என்றார். அவர்கள் அவரை பார்த்து, அப்படியானால் மணவிலக்கு சான்றிதழை கொடுத்து மனைவியை விலக்கிவிடலாம் என்று மோசே கட்டளையிட்டது ஏன் என்றார்கள். அதற்கு இயேசு, உங்கள் கடின உள்ளத்தின் பொருட்டே உங்கள் மனைவியரை விலக்கிவிடலாம் என்று மோசே உங்களுக்கு அனுமதி அளித்தார். ஆனால் தொடக்க முதல் அவ்வாறு இல்லை. பரத்தமையில் ஈடுபட்டதற்காக அன்றி வேறு எக்காரணத்தையாவது முன்னிட்டு தன் மனைவியை விலக்கிவிட்டு வேறொரு பெண்ணை மணப்பவன் எவனும் விபசாரம் செய்கிறான் என நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்றார். அவருடைய சீடர்கள் அவரை நோக்கி, கணவர் மனைவியர் உறவு நிலை இத்தகையது என்றால் திருமணம் செய்து கொள்ளாதிருப்பதே நல்லது என்றார்கள். அதற்கு இயேசு, அருள் கொடை பெற்றவரன்றி வேறு எவரும் இக்கூற்றை ஏற்றுக்கொள்ள முடியாது. சிலர் பிறவியிலேயே மண உறவு கொள்ள முடியாதவராய் இருக்கின்றனர். வேறு சிலர் மனிதரால் அந்நிலைக்கு ஆளாக்கப்படுகின்றனர். மற்றும் சிலர் விண்ணரசின் பொருட்டு அந்நிலைக்கு தம்மையே ஆளாக்கிக் கொள்கின்றனர். இதை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர் ஏற்றுக்கொள்ளட்டும் என்றார்.
மேலும் லூக்கா நற்செய்தி அதிகாரம் 16 வசனம் 18 தன் மனைவியை விலக்கிவிட்டு வேறொரு பெண்ணை மணப்பவன் எவனும் விபசாரம் செய்கிறான். கணவனால் தள்ளப்பட்ட பெண்ணை மணப்பவனும் விபசாரம் செய்கிறான் என்றும், மேலும் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் அதிகாரம் 7 வசனங்கள் 10 மற்றும் 11 திருமணமானவர்களுக்கு நான் கட்டளையாக சொல்வது இதுவே, மனைவி கணவரிடமிருந்து பிரிந்து வாழக்கூடாது. மாறாக பிரிந்து வாழ்ந்தால் மறுமணம் செய்யாமல் இருக்க வேண்டும், அல்லது கணவருடன் ஒப்புரவாக வேண்டும். கணவரும் மனைவியை விலக்கிவிடக் கூடாது. இப்பொழுது நாம் வாசிக்க கேட்ட விவிலிய வார்த்தைகளுக்கு நேர் எதிரானதுதான் சூரத்துல் அஹ்ஜாப வசனங்கள். மேலும் மலாக்கி புஸ்தகம் அதிகாரம் 2 வசனங்கள் 13 முதல் 16 வரை உள்ள பகுதியில் நீங்கள் செய்யும் இன்னொன்றும் உண்டு. ஆண்டவரது பலிபீடத்தை கண்ணீரால் நிரப்புகிறீர்கள். உங்கள் காணிக்கையை ஆண்டவர் கண்ணோக்காததாலும் அதை விருப்புடன் ஏற்றுக் கொள்ளாததாலும் நீங்கள் ஆண்டவரது பலிபீடத்தை அழுகையாலும் பெரு மூச்சுகளாலும் நிரப்புகிறீர்கள். இதற்கு காரணம் யாது என்று வினவுகிறீர்கள். காரணம் இதுவே, உனக்கும் உன் மனைவிக்கும் உன் இளமையில் நிகழ்ந்த திருமணத்திற்கு ஆண்டவர் சாட்சியாய் இருந்தார். அப்படி இருக்க உன் துணைவியும் உடன்படிக்கையால் உன் மனைவியுமான அவளுக்கு நீ நம்பிக்கை துரோகம் செய்தாயே. உங்களை ஒன்றாக இணைத்தவர் அவரே, வாழ்வின் ஆவியும் அவரே. அவர் நாடுவது தம் மக்களாக வாழும் குழந்தைகளை அன்றோ? ஆதலால் எவனும் தாம் இளமையில் மணந்த மனைவிக்கு நம்பிக்கை துரோகம் செய்யாதிருப்பதில் கவனமாய் இருப்பானாக. ஏனெனில் மன முறிவை நான் வெறுக்கிறேன் என்கிறார் இஸ்ரவேலின் கடவுளாகிய ஆண்டவர். மனமுறிவு செய்கிறவன் வன்முறையை மேலாடை கொண்டு மறைக்கிறான் என்கிறார் படைகளின் ஆண்டவர்.
ஆகையால் எச்சரிக்கையாயிருங்கள், நம்பிக்கை துரோகம் செய்யாதீர்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆக விவிலியத்தில் கடவுள் மன முறிவை வெறுக்கிறார். குரானில் அல்லாஹ் மன முறிவை ஏற்றுக்கொள்வது மட்டுமல்ல, மன முறிவுக்கு பின் வேறு திருமணம் செய்து கொள்ளவும் சொல்கிறார். இப்படிப்பட்ட காரியத்தை விபசாரம் என்று இயேசு சொல்லி வைத்திருக்கிறார். அன்பார்ந்தவர்களே, ஆன்மீக தேடல், விவிலியமும் குர்ஆனும் ஓர் ஒப்பீட்டு பார்வை, பாகம் 42. சூரத்துல் அஹ்ஜாப வசனங்களும் அந்த வசனங்கள் சார்ந்த விவிலிய வசனங்களும் உள்ள நிகழ்ச்சி இதோடு நிறைவடைந்தது. அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் ஜான் பிரிட்டோ. ஆன்மீக தேடல் தொடரும். நன்றி.